நண்பர்களே, I am Doctor P P Ramaswamy. P P Ramaswamy.
எல்லாம் சாப்பிடாம போகிறாங்க, சாப்பிட்டு போக சொல்லுங்கள்.
இங்க பாருங்க, உணவு சமைக்கிறதுக்கு ஒரு விவசாயி எவ்வளவு கஷ்டம், உணவு உற்பத்தி செய்யறதுக்கு விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுவான்னு நீங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த உணவை அவர்கள் தயாரித்த அந்த பொருளை கொண்டு உணவு சமைத்து வைத்திருக்கின்றார்கள். அந்த உணவை நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. உணவை எக்காரணத்தை கொண்டும் யாரும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்தியாவிலே நாம் தயாரிக்கக்கூடிய உணவிலே ஒரு 25-30% வேஸ்ட் செய்கின்றோம். அதை தடுத்தாலே யாருக்கும் உணவில்லை என்ற நிலை வராது. ஆகவே செய்த உணவை எல்லோரும் அவசியம் சாப்பிட வேண்டும். அந்த உணவு சாப்பிட தயாரித்தவருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி, அவரை சாப்பிட்டு உணவு நன்றாக இருந்தது சொல்லுவதுதான். அதை சாப்பிடாமல் சென்று விடுவது சிறப்பான செயல் அல்ல. ஆகவே அவசியம் சாப்பிட வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உணவு கொடுக்கின்றோம். உணவு உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அந்த உண்டி கொடுத்தவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு சிறு குறிப்பு, நான் அதிகம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இருந்தாலும் பேசணும்னு இந்த தமிழ்நாடு சீனியர் சிட்டிசன்ஸ் அசோசியேஷன் சார்பாக பேச வந்திருக்கிறேன். சீனியர் சிட்டிசன் அசோசியேஷன் உங்களுக்கு தெரியும், சீனியருடைய நன்மைக்காக பல செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த டான்சிகாவில் மெம்பராக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். மெம்பராக இல்லாதவர்களும் அந்த ஒரு ஜேர்னலை படித்து பார்த்து, எல்டர்ஸ் என்னக்கூடிய ஜேர்னலை படித்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது இந்த ஃபஸ்கட்டான் Federation of Senior Citizens Associations of Tamil Nadu, ஃபஸ்கட்டான் என்பதை நாங்கள் உருவாக்கும் பொழுது நான் அதில் ஃபவுண்டர் ட்ரெஸரராக இருந்து பணியாற்றினேன். ஃபவுண்டர் ட்ரெஸரராக இருக்கிறது எவ்வளவு சிரமங்கிறது தெரியும். பணத்தை வாங்கணும், பணத்தை பாதுகாக்கணும், பணத்தை பத்திரமா திரும்ப ஹேண்ட் ஓவர் பண்ணணும். மூன்று முக்கியமான செயல்கள் உண்டு. அதை என்னால் முடிந்த அளவிற்கு சிறப்பாக செய்திருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். கைதட்டுவது நான் சொல்லுவதை ஆமோதித்தா அல்லது சீக்கிரம் முடியுங்கள் என்பதற்காகவா? நன்றி, நன்றி, பாராட்டுக்கு நன்றி. இந்த கான்வர்சேஷன் தான் முக்கியங்கிறது என்னுடைய எப்பொழுதுமே நான் நேரடியாக பேசிக்கொண்டே இருப்பதை விட உங்களோடு கலந்துரையாடும் பொழுதுதான் மகிழ்ச்சி அதிகமாக வருகின்றது. கலந்துரையாடும் பொழுது நீங்கள் எல்லோரும் இதில் இன்வால்வ் ஆகின்றீர்கள். அதாவது நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னாக்கா, ஒரு சின்ன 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 குறிப்பு. மாறுபாடு இல்லாத உணவு, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின், என்னங்க கம்ப்ளீட் பண்ணுங்க பார்க்கலாம். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின், யாராவது ஒருவர் மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ஊறுபாடே கிடையாதுங்க. நமக்கு தேவையற்ற உணவை நாம் தவிர்த்தாலே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தேவையற்ற உணவை தவிர்த்தாலே நாம் ஆரோக்கியமாக இருப்போம். அதனால் எது நம்ம உடம்புக்கு ஒத்துக்கிறதோ அதை சாப்பிட்டு நீண்ட ஆயுள் நாம் வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். புரியுதுங்களா? புரிஞ்சதுனால் ஒரு சின்ன கைதட்டு. அதாவது நமக்கு ஒத்துக்கிற உணவு தான் சாப்பிடணுங்க. சம்சாரம் நல்லா சமைக்கிறாங்கிறதுக்காக, ஆனாலும் சம்சாரம் நம் உடம்புக்கு எது ஒத்துக்குதோ அதை தான் சமைச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் நமக்கு எது ஒத்துக்கணும் இல்லைங்களா? அதை சம்சாரமின்றி நாம் இல்லை, சம்சாரமின்றி நாம் இல்லை. நாம் இந்த அளவுக்கு இருக்கிறோம், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய சம்சாரம். அவர்களை மதிக்க வேண்டும் எப்பொழுதும். சீஃப் ஸ்பீக்கரும் அதைத்தான் சொன்னார். அதாவது நாம இன்னொன்று சொல்றோங்க, நைட்ல சில பேர் தூக்கம் வரலங்கிறாங்க. நைட்ல படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதுங்கிறாங்க. தூக்கம் வர்றதுக்கு ஒரு சின்ன வழி சொல்லி தரட்டுங்களா? தூக்கம் வருவதற்கு, அதாவது இன்றைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நல்லா பார்த்துங்க, யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன உதவி நாம் செய்திருக்கிறோமா என்று நினைத்து பார்க்க வேண்டும். யாருக்காவது ஏதாவது ஒரு சிறு உதவி நாம் செய்திருக்கிறோமா என்று நினைத்து பார்க்க வேண்டும்.
தினமும் யாருக்காவது ஏதாவது ஒரு சிறு உதவி, சிறு உதவினாக்கா இப்போ நான் இன்னைக்கு வரும் பொழுது என்னால் வர முடியலன்னா எனக்கு லிஃப்ட் கொடுத்தாரு, அந்த உதவியை நான் மறக்கக்கூடாதுங்க. எனக்கு லிஃப்ட் கொடுத்தவரையும் மறக்கக்கூடாது. இதுபோல் ஒரு நீ எழுதும் பொழுது உங்களுக்கு கையில பேனா இல்லை, நீங்கள் ஒரு பேனா கொடுத்து உதவி என்றால் அது ஒரு உதவி. ஏதாவது ஒரு உதவி தினமும் செய்து கொண்டிருந்தால், ஏதாவது ஒரு உதவி யாருக்காவது தினமும் செய்து கொண்டிருந்தால் அதை நினைத்து பார்த்து தூங்கும் பொழுது நமக்கு தூக்கம் நன்றாக வரும். நமக்கு தூக்கம் நன்றாக வரும். உதவி செய்யாமல் நமக்கு தூக்கம் வருவது சிரமம். அதாவது நல்லதையே நினையுங்கள், நல்லதையே நினையுங்கள், நல்லதையே பாருங்கள், நல்லதையே பார்க்கணும். நினைக்கிறது பார்க்கிறது, நல்லதையே பாருங்க. நான் சொல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்களா? நல்லதையே கேளுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே பேசிட்டோம், நல்லதையே பாருங்களேன். நான் நல்லதுதான் சொல்றேன், நீங்க தான் எல்லாத்தையும் எடுத்து சொல்றீங்க. மிக்க மகிழ்ச்சி. Give good, give good and walk good. நன்றாக நடக்க வேண்டும், நல்லதையே கொடுக்க வேண்டும். ஸ்டாண்ட் குட், நன்றாக நிமிர்ந்து நிற்க வேண்டும். டூ குட், நல்லதையே செய்ய வேண்டும். You will get all the good things in the, என்னங்க, you will get all the good things in the life, future, world. உலகத்தில் உள்ள எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வந்து அடையும். இதே நல்லது செய்தால் நல்லதே நடக்கும் என்பதற்கு பொருள். எதை செய்தாலும் அன்போடும் தர்ம நியாயம் தவறாமல் செய்தால் அது குடும்பத்திற்கும் உலகத்திற்கும் நல்ல பயன் தரும். தர்ம நியாயத்தோடு செய்யணும். அப்பாவுடைய கடமை என்னன்னாக்கா மகனை அவையத்து முந்தியிருப்ப செயல் அப்பாவுடைய கடமை. மகனுடைய கடமை என்ன? தந்தையை பிற்காலத்திலே நல்லபடியாக பார்த்து கொள்வது. அதை தவறாமல் செய்ய வேண்டும். என்னங்க, இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பையனை பெறதுக்கு இவங்க அப்பா என்ன ஒரு தவம் செய்திருக்கணும்னு சொல்ற அளவுக்கு மகன் நடந்து கொள்ள வேண்டும். அந்த மகனை அந்த அளவுக்கு நடக்குமாறு தந்தை மகனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி எப்பொழுதும் நல்லதையே பேசுங்க, நல்லதையே பேசுங்க, நல்லதையே செய்யுங்க. அதாவது வள்ளுவரே சொல்லியிருக்கார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் வந்துட்டு. பழம் இருக்கும் பொழுது காயை சாப்பிடுவாங்களாம். அது மாதிரி நல்லது இருக்கும் பொழுது நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க சுவைத்து என்னுடைய பேச்சை கேட்கின்றீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நம்பிக்கை வீண் போகாது என்று நினைக்கின்றேன். அதாவது நமக்கு உடற்பயிற்சி தேவை, நடைப்பயிற்சியும் தேவை. யோகா தியானம் செய்து வந்தால் நாம் எப்படி இருப்போம்? ஆரோக்கியமாக, நலமாக, நன்றாக இருப்போம். பல்லாண்டுகள் நடப்பவை யாவும் நல்லவையாயிருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Only one small announcement. இந்த ஃபெடரேஷனுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் நீங்க எப்ப கேட்டாலும் sir, we are prepared to do whatever best is possible. You need not carry any inhibitions. Punjabi இது பண்ணீங்கன்னாக்க கண்டிப்பா I am prepared to do because you are doing so wonderful work. என்னுடைய முகத்தை நீங்க பார்க்கணும் திரும்பின்னு சொன்னாக்க காலையில் ஜி டிவியில 7:10க்கு சிம்மராசி நேயர்களே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் சொல்றாரு. அந்த ப்ரோக்ராம்ல என்னுடைய முகத்தையும் பார்க்கலாம். 7:10 வேணும்னா பார்க்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாம் அதுலயே இருக்கு.
சாருடைய ஆசீர்வாதத்துல பாஸ்கட்டான் வந்து ரொம்ப லோல இருக்குது. 22 சங்கம் தான் இருக்குது. 8 கோடி பேர்ல 13 கோடி பேர், 8 கோடி பேர்ல கிட்டத்தட்ட 20,000 பேர் இருக்கக்கூடிய இதுல தான் இருந்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய சங்கங்களை நம்ம உருவாக்கணும் என்று அவருடைய ஆசீர்வாதத்தோட கேட்டிருக்கிறேன்.
Thank you sir. அடுத்த பேச்சாளர் மிக இனிமையானவர், நமது சிறப்பு விருந்தினர் திரு என் சந்திரன் அவர்கள் இங்கு வந்துள்ளார்கள். இவர் நாங்கள் எப்போதுமே இவர் வந்து எப்படி சொல்லுவோம்னா பொட்டு வைத்த காமராஜர் என்று தான் சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ எளிமை, டவுன் டு எர்த்துன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அது மாதிரி ரொம்ப பொட்டு வைத்த காமராஜர். ஒரு அரசியல்வாதி ஒரு இலக்கணம் இருக்கும், இப்படி தான் இருக்கணும். அந்த இலக்கணத்தை தமிழ் மொழியாக்கியவர் நம்ம சந்திரன் அவர்கள். அவர் அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதியாக அவரை பார்க்கவே முடியாது. என்ன உதவி அவற்றை கேட்டாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இவர் இருந்தாலும் சரி, உதவி செய்யாமல் உதவிக்கு அவர் எப்பவும் தயங்கியதே கிடையாது. அவர் தொகுதிக்காக செய்த பணி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஜோனல் சேர்மனாக இருக்காரு. சேர்மனாக இருக்கார் ஜோனல் 10 12க்கு ஆலந்தூரில். அவர் அந்த களத்துக்காக பணி செய்த வந்து யாராலும் அளவிட முடியாது சார். மழை அடிக்கட்டும் சார், வெயில் அடிக்கட்டும் சார், என்ன பருவநிலையாக இருக்கட்டும் சார், அவர் களத்தில் நிற்பார் சார். அரசாங்க அதிகாரிகள் முன்னாடி ஜெயலலிதா சொல்லுவாங்க, அவர் எல்லாம் அரசாங்க அதிகாரிகள் பயந்துன்னு போய் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு, இவர் வரப்போறார் அப்படின்னா அரசாங்க அதிகாரிகள் முன்னாடி போய் நிற்பாங்க. ஏன்னா இவர் சீக்கிரம் வந்துடுவார், 9 மணினா 8:45 போய் நிற்பார் இவர். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து நம்ம சமூகத்திற்காக மக்களுக்காக மிகவும் உழைக்கக்கூடியவர். அவர் எப்போதுமே அதே தான் மனசில் வைத்துக் கொண்டிருப்பவர். அத்தகைய வல்லவரை, நல்லவரை, பண்பாளரை நான் இங்க அன்போடு பேச அழைக்கின்றேன். கௌரவிக்குமாறு நமது கோதண்டராமன் அவர்களை அழைக்கிறேன். இவர் ஃபெடரேஷன் ட்ரெஷரராகவும் இருக்கின்றார், ஏஜிஎஸ் காலனி செக்ரட்டரியாகவும் இருக்கின்றார்.
நீங்க டாக்டர் கலியமூர்த்தி எப்படி பேசினாரோ அந்த மாதிரி அவர் பேசுவார். ஆக்சுவலா அவரோட நாலேஜ் திருக்குறள் அந்த தமிழ் வந்து இலக்கியத்திலிருந்து வந்திருக்கிற ரொம்ப அருமையா பேசுவார். நீங்க கேளுங்க.
நான் ஒன்றுமே ரெடி பண்ணலைங்க. நீங்கள் ஏதோ கூப்பிட்டீங்க, நாங்கள் சீனியர் சிட்டிசன் நிகழ்ச்சி, நீங்கள் நான் சும்மா வந்து கலந்துக்க வந்தேன். எனக்கு ஒன்றுமே பேச தெரியாது. ஹெல்பேஜ் இந்தியா சீனியர் சிட்டிசன் இணைந்து வழங்கும் நிகழ்ச்சியினுடைய தலைவர், ஃபெடரேஷனுடைய முன்னாள் செக்ரட்டரி மரியாதைக்குரிய ராமராவ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு சிறப்பாக உரையாற்றிய வள்ளுவன் சொல்லுவான், செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படணும். அந்த செவிக்கு இனிமையான ஒரு நிகழ்ச்சியை அர்ப்பணித்து சென்றிருக்கின்ற ஐயா கலிமூர்த்தி அவர்களே, அதற்கு பிறகு சிறப்பான உரை நிகழ்த்திய மரியாதைக்குரிய ஐயா கங்காதரன் அவர்களே, நம்மளெல்லாம் கல்வுண்டு மயக்கத்தில் பேசுகின்ற மயக்கத்துக்கே சென்ற ஐயா பஞ்சாபகேசன் அவர்களே, அதனால மயக்கத்துல வந்து அதனால பேசவே என்னால முடியல, நானே மயக்கத்தில் இருக்கிற முடிச்சுக்கலான்னு பாக்குறேன். அதனால நீ இது உரைய அடுத்தாப்புல மருத்துவர் ஐயா ராமசாமி அவர்களே, நம்முடைய ஃபெடரேஷனுடைய தலைவர் அண்ணன் சந்திரபோஸ் அவர்களே, செயலாளர் அண்ணன் குமாரவேல் அவர்களே, வருகை தந்த நிறைய ஐயா பெரியவனா இருக்கு, எனக்கு அவ்வளோ பேர் தெரியல, எனக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து இளைஞர் இளைஞிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க குறிப்பிட்டாருங்க, நான் நல்லா பேசணும், எனக்கு ஒன்றும் வயசுல பேச வராது. ஆமா, அதாவது நான் சும்மா எதுக்கு சும்மா ஒரு சில ஏஜ் ரிட்டையர்டு ஏஜ் ஆனவங்களாம் சொல்றேன், சும்மா சொல்லுவேன். நான் வந்து நம்ம நகராட்சியில் சேர்மன் ஆகிறதுனால நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆவாங்க. அவர் நம்ம கலிமூர்த்தி ஐயா சொல்றது மாதிரி ரிட்டையர்ட் ஆகிறப்ப நான் சொல்லுவேன், ரிட்டையர்ட் ஆகிறப்ப கையில் இருக்கிறப்போ மகன் மகன் எல்லாம் வந்திருப்பாங்க, நிறைய பேர் மாலெல்லாம் கொண்டாந்து போடுவாங்க, எங்கள் அப்பா ரிட்டையர்ட் ஆகிட்டாரு அப்படி. எதுக்காக சார் அந்த கடைசியில் அந்த இது வாங்குறாங்கல்ல, அவார்டு பணம் வாங்குறாங்கல்ல, அது யார் எவ்வளோ பிரித்து கொடுப்பாங்க? நான் உங்களுக்கு அறிவுரை சொல்லுவேன், இப்போ முதல்ல கொடுத்துடாதீங்க பிள்ளைகிட்டலாம், கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தான் மகன் மகள்லாம் முதல்ல உங்கள் சேஃப்டி பார்த்துங்க நான் சொல்லுவேன், அறிவுரை சொல்லுவேன் நான் உங்களுக்கு. அந்த ஏஜ் ரிட்டையர் ஆகிற 60 வயசுக்கு மேலே அதுதான் அவர் கலிமுத்தையா சொன்னாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மனைவி பற்றி நம்ம சிறப்பாக சொன்னார். ஒரு வாழ்க்கையில் மனிதனுக்கு எங்கள் ஒரு பேராசிரியர் சொன்னார், 3 விதமான அன்பு இருக்குன்ட்டு. முதல்ல கணவன் மனைவி நம்ம சேர்த்து எங்கேயோ ஒரு பெண்ணு பிறப்பா நம்ம எங்கேயோ இருந்திருப்போம், நமக்கு வந்து அறிமுகமே இருக்காது. பார்க்குறப்ப தான் ஒரு 10-15 நாளில் ஒரு 2-3 மாதம் பார்த்து அவங்கள ஊருக்கு போய் பொண்ணு பார்த்து தாடங்களா அப்போ தான் சந்திப்பாங்கல்ல. அதுக்கப்புறம் வந்து அன்பு வந்து என்ன சொல்ல, உடல் ரீதியாக வருதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றப்போ இள வயது அவங்க 2 பேருன்னு. அதே அந்த மகள் வந்து கருவுற்று குழந்தை பிறந்து கொஞ்சம் வளர்க்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, அந்த அன்பு வந்து கொஞ்சம் விலகும். போயா என் பையன் இருக்கா என் பொண்ணு இருக்கா அவங்க பார்த்துக்குவாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்லுவாங்கல்ல, அது ஒரு அன்பு. அதே வயதான பிறகு அந்த குழந்தை பெரியவனாயிட்டு அவனுக்குன்னு ஒரு திருமணம் ஆன பிறகு அந்த மகன் வந்து மருமகிட்ட அன்பா இருக்கிறப்போ என் பையன் வந்து இப்போ ரொம்ப என்னை விலகுறான், அவன் மனைவி அத்தை இது தலைவர மந்திரம் கேட்டு போகிறான், அது மாதிரி சொல்லுற ஆள் பெற்றோர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அன்பு வந்து அப்போ கொஞ்சம் வித்தியாசப்படுது இல்லை. வந்து நிஜமாக அன்பு முன்ன மாதிரி என் மகன் வந்து என்கிட்ட பாசமா இருக்கிறது இல்லை, அவன் மனைவி கிட்டே இருக்கிறான். அது ஏஜினுடைய சமாச்சாரம், அவங்களோட பழக்கம். அது சில பெற்றோருக்கு ஜீரணிக்குமா, சில பெற்றோர் வந்து அதாவது ரொம்ப பாசமா வச்சுக்கிற தாய் தந்தையர் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் விட்டுருவாங்க. ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க, வந்த உடனே தாய் மேல வந்து படுத்துவான், மடியில படுத்துவான், அந்த மாதிரி பாசமா இருக்கிற கொஞ்சம் விலகிறப்ப அவங்களுக்கு வந்து மனசுல ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்கும் அந்த மாதிரி வரன்னு. அதே அது வயதாயிட்டு அந்த கணவன் வந்து சின்ன 60 வயசுக்கு மேல எங்கேயோ போயிட்டாருன்னு வச்சுக்கோ, அப்பதான் அந்த மனைவி உண்மையான அன்புல வருவான். ஏ உங்க அப்பா எங்கடா போனாரு அந்த வயசானவர், எங்கன்னா பாருண்டாடே. அப்பதான் அந்த உண்மையான அன்பு, ரெண்டு பேரும் இயற்கை இதயபூர்வமான அன்பு. அது முதல்ல வர்றது வந்து உடல் ரீதியான அன்பு, அடுத்தது வர்றது வந்து அவங்க கொஞ்சம் இடைவெளி, அது நெருக்கம் இருக்கும், பட் அந்த அளவுக்கு இருக்காது. வயதான பிறகு அது தேடக்கூடிய யாரு? மனைவி தான். மகனும் அவ்வளோ தேட மாட்டான், மருமகளும் தேட, மகளும் தேடும், அப்பா எங்கன்னா போயிருப்பாங்க வருவாங்கன்னு நினைப்பா. அந்த மனைவிக்கு தான் தெரியும், ஐயோ அந்த வயசானவர் எங்க போனாரோ, எங்க நம்ம கீழ்களை விழுந்தாரோ பாருன்ற ஒரு அந்த நினைப்பு இருக்குது பாரு. அதுதான் கணவன். அதாவது கணவன்ல மனைவி இருந்தாலும் தாய் வயசானவங்கன்னா எங்காவது தாய் தகப்ப அதாவது மகன் மகள்கிட்ட போய் ஒட்டி வாழ்ந்துருவாங்க. அதே மனைவி இல்லாத கணவன் இருந்தான்னா அவன் வந்து அந்த அளவுக்கு குடும்பத்துல வந்து ஒட்டி இருக்க மாட்டாங்க. ஆணா இருக்கிறவங்க வந்து அப்பா இருக்க மாட்டாங்க, அது கொஞ்சம் வித்தியாசப்படுவாங்க. அதனால மனைவி இருந்தவன் வந்து அனாதை ஆயிடுவான். ஆனா அந்த ஆனா மனைவி கணவர் இருந்து மனைவி வந்தாலும் அனாதை ஆக மாட்டாங்க. ஒரு நான் எங்காவது ஒரு இடத்துல இருந்து வாழ்ந்துருவாங்க. அதனால கணவரெல்லாம் நான் அறிவுரை சொல்றேன் நினைக்க, நீங்களாம் பெரியவங்க வயதானவங்க, நானும் கொஞ்சம் ஓரளவுக்கு 66 வயசு தான்.
அதனால நம்ம வந்து இவங்க பெரியவங்களாம் சொன்ன மாதிரி நம்ம ஹெல்த்தை உடம்ப நம்ம இங்க இருக்கிறவங்களாம் ஹெல்த்தை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எல்லாம் அவேர்னஸ் உள்ள பீப்புள். இங்க வந்துக்கிறோம் அத்தனை பேரும் 100% காலையில பார்த்தா வாக்கிங் போவாங்க, நல்லா ஹெல்த்தாக வச்சிருப்போம். நம்ம அந்த அளவுக்கு இல்லை, சிலர் இருப்பாங்க, அவங்க வந்து நல்லதா இருந்தா நல்லதுன்னு சொல்லி. அதனால உங்களுடைய மலர் பாதங்களை தொட்டி எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு தொட்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதை இன்னொன்னு சொல்லுவாங்க, இந்த புறநானூற்ற சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரெண்டு பிசுராந்தியா ரெண்டு புலவர், இன்னொரு புலவர் வயதானவங்க. இப்போ எங்க ஏரியாவில் அது மாதிரி தான் இருப்பாங்க. நாங்களும் ஒரு வாசிங்க நம்ம எல்லாம். மற்றவங்க அந்த மாதிரி உட்கார மாட்டாங்க. ஏஜ் ஆன உடனே போயிட்டு பார்க்கில் உட்காருவீங்க, அந்த பெஞ்சில் போட்டு உட்காருவீங்க. அப்போ போய் அது மாதிரி ரெண்டு பேர் பேசிக்குவாங்க. என்ன ஓய் உனக்கு இவ்வளோ வயதாச்சு, இன்னும் நான் தலைமுடி வெள்ளையாகலை, தோல் சுருங்கலை அப்படின்னு அது ஒரு பாட்டு வரும். புறநானூற்று ஆண்டு பல ஆகினும் நரையில ஆகுதல் ஆங்காங் என வினவுதிராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர் யான் கண்டு அணைய இளையரும் வேந்தரும் அல்லவை செய்யா காக்கும் ஆண்டவன் தலைய கொள்கை சான்றோர் பல வாழ ஊர் என்ன. அதனால எங்க நங்கநல்லூர் வந்து சான்றோரான வாழக்கூடிய ஊருங்க. என்ன வயது ஆனாலும் ஏன் நான் வளர முடியாதுன்னா மாட்சிமை பொருந்திய மனைவி. எங்க வாத்தியார் சொல்லுவார், எனக்கு பசுமையா இருக்கும். என்ன சார் மாட்சிமை பொருந்தா செத்து போன மனைவி? ஏ புட்டால் பொட்டுக்கு போன முட்டாள், ஏ புட்டு போன முள்ள பொறிக்கேற்ற முட்டாளுங்களே, தட்டு போன தடுவேற்ற முட்டாள் முட்டாள். அவ வந்து மாட்சிமை பொருந்திய மனைவிடா, நல்ல பிள்ளைகள். அதே மாதிரி நம்முடைய அரசன் ஆண்டு ஆட்சி ஆகிற மன்னர் வந்து நல்லா சேவை செய்யறாங்க. ஆண்டோர சான்றோர நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு கவலையே இல்லை. கவலை இருந்தால் தான் எனக்கு தோல் சுருங்கும், முடி நரைக்கும். கவலை இல்லாத இருக்க எனக்கு வயதே தெரியாதுன்னு. அதனால சான்றோர் ஆண்ட வாழக்கூடிய நங்கநல்லூர்ல நம்மளும் வாழ்ந்த பெருமையோடு வாழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. இவர் தான் பேச முடியாது, பேச தெரியாதுன்னு சொல்லுவார் தான் இவர் தான். ஸோ இவர் வந்து இன்னும் சொல்லி விட்டீங்கன்னா திருக்குறள், இலக்கியம் இதெல்லாம் மேற்கோள் காட்டி பிரமாதமாக பேசுவார். இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிச்சாரு. ரொம்ப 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 thanks sir. இப்பொழுது doctor PN Narayana Raja, vice president, Rajapalayam elders welfare association, சில பல வார்த்தைகளை கூறுவார்.
2025 இந்த சங்கம் ஆரம்பிச்சாங்க. 9 மாசம் ஆகுது. 35 கூட்டங்கள் நடந்திருக்காங்க. பெரிய தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய ஸ்டார் சங்கம் அது. அவர்களை வரவேற்கிறோம் என்று வரவேற்கிறோம்.
நண்பர்களே, இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் சின்ன குழந்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகின்றது. எங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ரெண்டே ரெண்டு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன்.
ஒன்று வந்து ரீசெண்டாக we have started a bank called Humanism Bank. Humanism பேங்க்குடைய purpose வந்து யார் யார்கிட்ட என்னென்ன திறமை இருக்குது, யார் யாருக்கு என்ன வேண்டியது இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆயிரும். இன்னொரு ஆள் வந்து 2 ஹவர்ஸ் வாங்குறாருன்னா அவங்க அக்கௌண்ட் டெபிட் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு வாலண்டரி ஃபோர்ஸ் மாதிரி வச்சு இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். அது ரொம்ப உபயோகமாக இருக்குது. இப்போ பென்ஷனில் எனக்கு டிஃபிகல்ட்டி இருக்குன்னா பென்ஷன் சம்மந்தமாக யாராவது வந்து நான் உதவி பண்ணுறேன்னு போய் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து ஒரு ஆப் மாதிரி க்ரியேட் பண்ணுறோம். க்ரியேட் பண்ணி அதுவே அந்த ஒரு ப்ரொஃபைல் மேப்பிங் பண்ணி அது கிடைக்கும். இது கொஞ்சம் ஒரு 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 நல்ல முயற்சியாக நாங்கள் நினைக்கிறோம். இரண்டாவது வந்து intergenerational link between the youngsters. எந்தெந்த சமுதாயத்தில் இளையவர்கள் மாறுபட்டு செல்கின்றார்களோ அதற்கு முழு காரணமும் முதியவர்கள் தான் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கோம். மூத்தோர்கள் சரியாக வழிநடத்தியிருந்தார்கள் என்றால் இளையவர்கள் வந்து ஒழுங்காக இருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதனால் இன்டர் ஜெனரேஷனல் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப அதிகமாக வைக்கிறோம். அது ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜ் இருந்தாலும் சரி, யங்ஸ்டர்ஸ் இருந்தாலும் சரி, அவங்களுக்காக பண்ணுறோம். அடுத்து எங்களுடைய news letter every third month வந்து ஒரு நியூஸ் லெட்டர் வரும். இந்த எல்டர்ஸ் வாய்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சொல்லி கொடுத்துருப்போம். அதில் வந்து அனுபவங்களை மட்டுமே பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பிச்சாங்கையில் ஃபார்வர்ட் பண்ணுறதெல்லாம் we don't accept it. Only the experience what you gained will have to be given in the thing. இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சி பண்ணுறோம். உங்களுடைய ஆதரவுகள் அன்பு அதிகமாகும் பொழுது எங்களுடைய முயற்சியும் வளரும். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி பாராட்டி விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாராயணராவை பாராட்டி நம்மளுடைய வெல்ஃபேர் அசோசியேஷன் செக்ரட்டரி திரு TR Srinivasan அவர்கள், TN Srinivasan அவர்கள் இவரை பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
ஓ, சந்தோஷம், சந்தோஷம். ஒரே ஒரு தகவல், எங்களுடைய சங்கத்தில் வந்து இந்த பொன்னாடை போர்த்துற பழக்கம் கிடையாது. It takes lot of your time. It kills people. We give books. Thank you.
அவர் சொல்றது கரெக்டு தான். நங்கநல்லூர்ல வந்து நாங்க சந்திரன் கூடவே இருக்கோம் எப்ப பாரு. அப்புறம் கவுன்சிலர்ஸ் கூட
எங்க நம்ம நாங்க வந்து பொன்னாடி போக்குறது இல்லை. எங்களுடைய மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் சொல்வார், பூக்களால் புத்தகத்தான் கொடுக்க சொல்லுவார். நாங்கள் புத்தகம் தான் கொடுக்குறோம். லைப்ரரியில் ஏகப்பட்ட புத்தகம், எங்கிட்டே ஏகப்பட்ட ஒரு 100 புத்தகம் இருக்குது. யாருன்னா கேட்டால் லைப்ரரியில் கொடுத்து விடுவோம். சில நேரங்களில் இது கொடுக்குற, ஏன்னா எதுக்கு சொல்ல வேணா பதிவு பண்ண வந்தார். நான் காரணம் அவர் பொன்னாடை போதும், அதனால நாங்களும் போறோம்னு சொல்ல வந்தார். பொன்னாடு நாங்கள் அக்செப்ட் பண்றதே இல்லை. நன்றி, வணக்கம்.
நாங்க மாத்திக்கிறோம் என்னமோ புக்கு கொடுக்கறதுக்கு.
பொன்னாடைக்கு பதிலாக பயனாடை போர்த்துவது சிறந்தது. பயனாடை என்பது துண்டு, பயன் டவல், டவல் போர்த்துவது பயனுள்ளதாக இருக்கும். பொன்னாடை பயன்படாது. பொன்னாடையை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ரீசைக்கிளிங் தான் பயன்படுத்துவோமே தவிர வீட்டிற்கு பயன்படுத்துவது இல்லை.
Dravida Utkala Vanga, Vindhya Himachal Yamuna Ganga, Uchchal Jalasi Taranga, Tava Shubh Name Jage, Tava Shubh Ashish Mage, Gahe Tava Jaya Gatha. Jana Gana Mangala Dayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Jaya He, Jaya He, Jaya He, Jaya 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 He, Jai Hind. Jai Hind. Vande Mataram. Vande Mataram.